Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து திருவாதிரை மாங்கல்ய நோம்பி திருவாதிரை குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. அதுக்கு நான் காய்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பருப்பு, மஞ்சத்தூள், கருகாப்பிள், விளக்கெண்ணெய் விட்டு ஒரு 4-5 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேனுங்க. காய் என்னென்னு தேவைன்னு பார்த்துக்கலாம். சொரக்காய் வந்து நிறைய காய் போடுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் போதுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நாட்டு காய்கள் தான் போடணும். அதனால் நான் ஒரு 7 காய் கணக்குக்கு போட்டிருக்கேனுங்க. இது சொரக்காய் பாருங்க, புடலங்காய் 1, கத்திரிக்காய் ஒரு 4-5 எண்ணெய்ங்க, கத்திரிக்காய் ஒரு 4, அரசாணிக்காய் ஒரு பிட்டுங்க, பீக்கங்காய் 1, முள்ளங்கி ஒரு 2ங்க, முள்ளங்கி அவரைக்காய் 1, 2, 3, 4, 5, 6, 7, 7 காய் செஞ்சுருக்கிறேனுங்க. 7 காய் போட்டு திருவாதிரை குழம்பும் இந்த அவரைக்காய் பொரியல், ரசம், அப்புறம் திருவாதிரை களி எடுத்து வச்சுருக்கிறேனுங்க, செஞ்சு வச்சுட்டேனுங்க. இதுதான் நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் மெனு. டைம் இருந்தால் வடை பாயாசம் செய்யலான்ட்டு இருக்கணுங்க. அது டைமை பொறுத்து தான் மாறுபடும். நான் இந்த குழம்பு எதை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேனுங்க. பாருங்கள், காயெல்லாம் ஒரே மீடியமான சைஸில் அரிஞ்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம நெல்லிக்காய் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சுருக்கணுங்க. ஒரு கைப்பு தேங்காய் பூ தேவைப்படுதுங்க. இப்போ குழம்பு தாளிச்சு விட்றலாம். ஒரு குண்டாவை அடுப்பில் வச்சு வெந்தயம், கடுகு, உளுந்தம்பருப்பு மூணும் போட்டிருக்கு. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகா போட்டு விட்டுறலாங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடணும். பாருங்கள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. நல்லா பொரியட்டும். போட்டாச்சு. இது நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருகாப்பிலையும் போட்டு விட்ருவோம். நல்லா பொரியட்டும். பொரித்து அந்த வரமிளகா அதெல்லோட மணம் வரணுங்க. மணம் வந்ததுக்கப்புறம் காயெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுடலாம். எல்லா காயும் நான் உள்ளே சேர்த்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், எல்லா காயும் நம்ம உள்ளே போட்டாச்சு. உள்ளே போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம விரதத்துக்கு சமைக்கையில் பார்க்காம தான் சமைக்கிறோம். அதனால ஒரு தடவை உப்பு போடையிலேயே நம்ம ஒரு உப்பாக கரெக்டாக போட்டுக்கணுங்க. உப்பு போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுறலாங்க. காய் வந்து ஒரு வணங்கு வணங்கினதுக்கப்புறம் புளியை கரைச்சி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். இந்த குண்டால அரை குண்டா காய் இருக்குது. அவ்வளோ காய் போட்டிருக்கோம் நம்ம. நல்லா வணக்கிட்டு காமிக்கிறேன். பாருங்க, நான் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு புளியை நல்லா கரைச்சி அந்த தண்ணியை உள்ளே ஊற்றிட்டேன். நீ இது பாட்டு காய் முங்குற அளவுக்கு ஊற்றிடலாம். இது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஒரு ரெடி பண்ணணுங்க. அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது வணக்கி அரைக்க ஒரு மசாலா ரெடி பண்ண நம்மளே டக்குன்னு சாம்பார் பொடி ரெடி பண்ணி நம்ம அதில் போடணும். அப்போ தான் அந்த குழம்புக்கு வாசமாக இருக்குங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி, 1 ஸ்பூன் சீரகம், வரமிளகா காரத்துக்கு ஏற்ப, இந்த குருமிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கணுங்க. முழு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு பெரிய ஒரு ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருகாப்பில் தழை. இதை நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இது நல்லா வணங்கணும். நல்லா பொரிஞ்சு வணங்கணுங்க. கூடவே இந்த ஒரு 4 சின்ன வெங்காயத்தையும் போட்டுருவோம். சின்ன வெங்காயம் ஒரு 4 எண்ணம். இதெல்லாம் நல்லா வணங்கட்டுங்க. வணங்கினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வணக்கி எடுத்துடணும். பாருங்கள், ஒரு கை தேங்காய் பூ போட்டிருக்கேன். இல்லையா, நல்லா இந்த அளவுக்கு வணங்கணும். நல்லா வாசம் வருங்க. இந்த வாசமே சாம்பார் வாசம் வந்துடுங்க. நல்லா வணக்கியாச்சு. இதை நல்லா வணக்கிட்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டுங்க இதை கொண்டு போய் ஆற வச்சிடணுங்க. பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் நிறையா போட்டுக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். வச்சு இதை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுட்டு அவ்வளோதான். பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஆஃப் பண்ணி கொண்டு போய் ஆற வச்சு மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடணுங்க. பாருங்கள், நல்லா காய் இந்த அளவுக்கு முக்கால் திட்டம் வெந்துருச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு இந்த அளவுக்கு. இப்போ இதை உள்ளே ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி கலக்கி இதை உள்ளே ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க விட்டு இது நல்லா கொதித்து பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பருப்பை சேர்த்திடலாங்க. இது நல்லா கொதிக்கிட்டு உப்பு போட்டுட்டேன். அப்ளை போட்டது தான் இப்போ கொஞ்சம் லைட்டாக போட்டு விட்ருக்கணுங்க. சாமிக்கு செய்யறதுனால நம்ம எதுவும் பார்க்கக்கூடாது. அப்புறம் இந்த அடுப்பில் அவரைக்காய் பொரியல் தாளிச்சு விட்டுட்டுங்க. ஏன்னா அவங்களுக்கு மங்கிலி நோம்பி அவங்களுக்காக கும்பிட்றதுங்கிறதுனால அவரைக்காய் பொரியல் செஞ்சாச்சுங்க. அதுதான் தாளிச்சு விட்டாச்சு. இப்போ சாம்பார் கொதிக்கிட்டுங்க. பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து பருப்பை போட்டுடலாம். நம்ம கடைஞ்சி வச்சு வேக வச்ச பருப்பு போட்டுடலாம். போட்டால் அருமையான குழம்பு ரெடிங்க. பாருங்கள், அருமையாக பருப்பு அதை அலசி ஊற்றியாச்சு. அந்த தண்ணியை களைஞ்சு ஊற்றியாச்சு. பாருங்கள், நீ மல்லித்தழை போட்டோம்னா அருமையான குழம்பு ரெடி. பருப்பு ஊற்றியாச்சு. நீ பருப்போடு சேர்ந்து குழம்பு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுன்னா அருமையான திருவாதிரை குழம்பு ரெடிங்க. இல்லைங்க, மல்லித்தழையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது நிறைய இருந்தால் தான் நான் இன்றைக்கி காய் நிறைய போட்டிருக்கிறங்கனால குழம்பு வந்து இந்தளவுக்கு ஆயிடுச்சு. இந்த குழம்பு இன்றைக்கி டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி காட்டிலும் நாளைக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொதி கொதிச்சதுன்னா ஆஃப் பண்ணி இறங்கினோம்னா அருமையான திருவாதிரை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.